ஜூலை இருபத்தி ஒன்று இன்றைக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடைய நினைவு நாளாகும் நடிப்பில் ஒரு தனி இலக்கணத்தையே வகுத்து இப்போ வரைக்கும் நடிப்பினுடைய அடையாளம் அப்படின்னா தமிழ் சினிமாவில் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள்தான் இருந்துட்டுருக்காங்க ஆனால் திரைத்துறையை தாண்டி சமூக சேவைகளில் அவர் பண்ண நிறைய விஷயங்கள் ஒரு வல்லலாக அவர் வாழ்ந்த விதம் பலரும் அறியாதது கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு அது ஆச்சரியமாக தான் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வரை நாற்பது ஆண்டுகளில் மட்டுமே அவர் நன்கொடையாக வழங்கிய தொகை சுமார் ரூபாய் முன்னூற்றி பத்து கோடி ரூபாய் அப்படின்றது ஆச்சரியமான தகவல்தான் இவரது வாழ்நாளில் புயல் வெள்ளம் கல்வி மருத்துவம் போன்ற பல பிரிவுகளில் அவர் நிதியுதவி செஞ்சிருக்காரு அதில் ஆயிரத்தி திருச்சியின் ஜமால் முகமது கல்லூரிக்கு ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கியதும் வேலூர் மருத்துவமனைக்கு ரூபாய் இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நன்கொடையாக கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது அதே ஆண்டு உலக தமிழர் மாநாட்டுக்காக திருவள்ளுவர் சிலைக்கு ரூபாய் ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அவர் நன்கொடையாக கொடுத்திருக்காரு சிவாஜி ஐயா அவர்களுடைய நன்கொடைகள் அரசியலுக்கும் உறுதுணையாக இருந்திருக்கு தமிழக முன்னாள் முதல்வர் காமராஜருக்கு கட்சி நிதியாக மட்டும் ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார் வைத்திருக்கார் அப்படின்றது ஒரு ஆகச்சிறந்த உதாரணமாகும் கோடம்பாக்கத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலைக்கு நிதியுதவி போன்ற பல வரலாற்று செயல்கள் அவருடைய பெருந்தன்மையை எடுத்துக்காட்டுது அன்னதானம் மருத்துவ முகாம் கல்வி உதவி தொகை என பல வழிகளில் அவர் நேரடியாகவோ மறைமுகமாகவோ மக்களுக்கு உதவியிருக்காரு வாழ்நாளில் தான் நடித்து சம்பாதிச்ச தன்னுடைய சொந்த வருமானத்திலிருந்து தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் ஒரு பங்கெடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற மொத்த பணத்தையுமே அவர் நன்கொடைக்காக தான் செலவு பண்ணியிருக்காரு அப்படி இவர் வாழ்நாளில் நன்கொடையாக கொடுத்த தொகை மட்டுமே ரூபாய் முன்னூத்தி பத்து தாண்டும் அப்படின்னு கூறப்படுது

முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி எசன் ஹோவர் கூட சந்தித்த ஒற்றை இந்திய நடிகர் அப்படின்ற பெருமை சிவாஜி கணேசன் அவர்களுக்கு உரியது இந்துக்களின் உலகளவிய மாநாட்டிலையும் இந்தியாவின் குரலாக பேச அவர் அழைச்சிருந்தாங்க இப்படி திரை வாழ்க்கை தாண்டி சிவாஜி கணேசன் ஐயா அவர்களை பற்றிய பல உண்மைகள் பல தகவல்கள் வெளி உலகத்துக்கு பொதுமக்களுக்கு தெரியாமல் போனாலும் இன்றைக்கு அவருடைய நினைவு நாளில் இந்த மாதிரியான விஷயங்கள நினைவு கூறறது ரொம்பவே முக்கியமான ஒன்றா இருக்கு